அரசியல மிக முக்கியமான நிகழ்வு அது என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்றாரு கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து. அந்த எம்எல்ஏ பதவியிலிருந்து விலகி அவர் தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார். இதுதான் மிக முக்கியமான நிகழ்வு அரசியல் களத்தில். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை 1970ல தொடங்குறாரு. அதே 52 வருடங்களுக்கு மேலாக அனுபவம் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் விஜய் அவருடைய கட்சியில இணைகிறார். செங்கோட்டையன் அவர்களால் திமுகவுக்கு போக முடியும்னா அவருக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய லாபம் நிச்சயம் சொல்ல முடியும். செங்கோட்டையன் அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையம் அங்கே சுமார் 9 முறை போட்டியிட்டு 8 முறை வெற்றி பெற்றவர். தொடர்ந்து 9 முறை எம்எல்ஏ இருந்தவர். 4 ஆட்சிகளை ஏறக்குறைய அவர் அமைச்சராக இருந்தவர். இதோட சேர்த்து கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த ஈரோடு இருக்கு இல்லையா, அந்த ஈரோடுல வெற்றி வாகை சூடுறது இல்லையா ஏடிஎம்கே, அதற்கு மிக முக்கிய காரணகர்த்தா செங்கோட்டையன் அவர்கள் தான். ஏன்னா அந்த ஒட்டுமொத்த மாவட்டமும் அவர் கையில் தான் இருந்துச்சு. ஈரோடை பொறுத்த வரைக்கும் முழுமையாக செங்கோட்டையன் அவர்களுடைய ஆதிக்கம் இருந்தது. இந்த நேரத்தில் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி போறதுக்கு முக்கிய காரணம் என்னவா இருக்க முடியும் அப்படின்னா, நான் இருக்கக்கூடிய ஈரோடு தொகுதியில் இருக்கக்கூடிய சுமார் 9 தொகுதிகள் இருக்குது. ஈரோடு ஈஸ்ட், வெஸ்ட், பவானி சாகர், மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அதுக்கப்புறம் அந்தியூர், இந்த தொகுதியோட சேர்த்து கோபிச்செட்டிப்பாளையம், ஏன்னா 8 இருந்து 9 தொகுதிகள் இருக்கக்கூடிய எம்எல்ஏ தொகுதி இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஈரோடு மாவட்டத்தில் தன்னுடைய செல்வாக்கு வீழக்கூடாது, தனக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, நான் தனிச்சுன்றாலே இவ்வளோ ஓட்டு வாங்க முடியும், அதோட சேர்த்து எந்த ஓட்டை இணைச்சா என்னால் இங்கே வெற்றி பெற முடியும். முதலாவது கொங்கு பெல்ட்டெல்லாம் சேர்ந்து நம்ம கைக்கு வரணும், அது அடுத்த கணக்குன்னு வச்சுக்கோங்க. இது எல்லாம் வெற்றி பெறதுக்கு என்னோட இருக்கக்கூடிய ஒரு ஓட்டு சதவீதம், அதோ இன்னொரு நபரை இணைச்சுக்கிட்டா நான் வெற்றி வாகை சூட முடியும், முழு அதிகாரத்தை அடைய முடியும் அப்படின்னா அவர் விஜய் அவருடன் போறது சரி. அப்படி இல்லை நான் மூவ் பண்ற மாதிரி அரசியல் சொல்லி அவர் அரசியலுக்கு மூவ் பண்ணியிருக்காரு. எனவே ஓகே, இப்ப செங்கோட்டையன் அவருடைய இந்த நகர்வு மூலமாக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கு என்னதான் நன்மை நடக்கும் அப்படின்னா, முதலாவது ஒரு பெரிய நன்மை நடக்கும். அது என்ன அப்படின்னா, பொலிட்டிக்கல் அட்வைசர், அதாவது தமிழகத்தினுடைய களம் அறிஞ்ச அந்த அரசியல் நன்கு புரிஞ்சு அதுக்குன்னு ஆலோசனை கொடுக்கக்கூடிய நபர் மாதிரி நல்ல களத்திலேயே இருந்து ஏறக்குறைய அரை நூற்றாண்டுகள் 50 வருஷத்துக்கு மேல அரசியல்லே இருந்து வெற்றிகரமாக இருந்த நபர்கள் பக்கத்தில் போகும்போது யதார்த்தமான அரசியல் என்ன இல்லையா, அந்த முக்கியமான அறிவுரைகள் கிடைக்கும் முதலாவது. எனவே இரண்டாவது ஈரோடுல வெற்றி பெற சதவீதம், இதோட சேர்த்து கொங்கு பெல்ட் அவரோட கொடுக்க முடியுமா? முதலாவது ஈரோடு கட்டாயம் பலம் வரும். இரண்டாவது கொங்கு பெல்ட் இந்த ஏரியா இல்லையா, இந்த ஏரியால கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், அதோட நீலகிரி சேர்த்துக்கணும். இந்த மாவட்டங்கள் இந்த மாவட்டங்களோட முக்கிய பொறுப்பு அவர் கையில் கொடுக்க முடியும்னா இதுலேயே எனக்கு தெரிஞ்சு சுமார் 60 தொகுதிகள் வந்துடும். ஏறக்குறைய 60 தொகுதிகள் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. மொத்தம் இருக்கிற 234 தொகுதி. இந்த மாதிரி ஒரு 4 பேர் நகர்ந்தாலே போதும் இந்த கட்சியை வலுப்படுத்த முடியும். எது? தமிழக வெற்றி கழகத்தை வலுவாக கொண்டு போய் முடியும். நம்ம நபர்கள் நகரும் போது அந்த ஏரியா முழுவதுமாக அவங்களுடைய பலனை தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களும் அறுவடை செய்ய முடியும். எனவே விஜய் அவர்களுக்கு மிக முக்கியமாக கிடைக்கக்கூடிய ஆதாயம். பாருங்க, இவ்வளவு பழுத்த அரசியல்வாதி எம்ஜிஆர் நம்பின ஒருத்தர் என்கிட்ட வராரு அப்படின்னு இணைச்சிட முடியும். அப்ப திமுக வீழ்த்தக்கூட சக்தி எனக்கு தான் இருக்குது அப்படின்ற பின்பம் இருக்குல்ல, அந்த பின்பத்தை ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு அரசியல்வாதி நம்புறாருன்ற பின்பம் இருக்குல்ல, அதை உருவாக்க முடியும். எனவே டிஎம்கே டிவிகேன்னு கொண்டு போக விரும்புறாருல, அதுல இன்னமும் பலம் சேர்க்கும், நல்ல பூஸ்ட்.